வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த இடம் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இந்த இடத்த சுற்றியுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் தாங்க நடந்திருக்கு. ஃபுல்லாக பாருங்கள், தென்னந்தோப்பு தான் அது ஃபுல்லாகவே. இது மாதிரி மற்ற விவசாயம் எல்லாமே இந்த இடத்துல பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி தான். உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டர்லேயே நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இந்த இடத்த பற்றி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரை பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. அப்புறம் நாங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயே சேனல் வச்சுருக்கோம். அதோட லிங்க்கையும் கூட உங்களுக்கு கம்யூனிட்டியில் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வேடசந்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 12 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது. அது போக 5 HP free சர்வீஸும் இருக்குதுங்க. மின்சார வசதியோடு உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கலாம். மாந்தோப்பு வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை தென்னந்தோப்பை வைக்கிறனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. ஒரு ஏக்கர் 12 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோட கடைசியில் ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நாங்கள் எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரை பிரித்து போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கலாம். இது மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டிருக்கோம் நண்பர்களே. எல்லாமே நம்மளோட சேனலில் சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் போனீங்கன்னா இடம் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கான்டாக்ட் நம்பர் ஓப்பன் பண்ண தெரியலன்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் வீடியோலேயே நான் வந்துட்டு ஸ்க்ரீனில் பாருங்கள் நம்பர் தெரியும், அந்த நம்பர் கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க டைரெக்டாக டிஸ்கிரிப்ஷன் கூட ஓப்பன் பண்ணி நம்பரை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே போடுறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள், நம்பர் கீழே தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.